நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ காமாக்யா தேவி ஆலயத்துல தான் இருக்கோம். இந்த ஆலயத்தை பத்தின சிறப்புகள் தினமும் நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு ஒரு தனித்துவமான விஷயத்தை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வண்டலூர் ஜூ உங்க எல்லாருக்குமே தெரியும். வண்டலூர் ஜூல இருந்து கேளம்பாக்கம் போற வழியில மாம்பாக்கம் ஜங்ஷன், அந்த மாம்பாக்கம் ஜங்ஷன்ல இருந்து காயார் மெயின் ரோட்லயே பனங்காட்டு பாக்கத்துல தான் நம்ம காமாக்யா தேவி ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தை பத்தின சிறப்புகள் நிறைய இருக்கு. காமாக்யா தேவி அப்படின்னா யோனி மாதா அப்படின்னு சொல்றாங்க, சிருஷ்டி தேவி அப்படின்னு சொல்றாங்க. ஜனனத்தை உண்டாக்கக்கூடிய இந்த அற்புதமான அம்பாளை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதாவது குறை பிரசவம். பிரசவம் அப்படிங்கிறது ஒரு பொண்ணுக்கு மறு ஜென்மம் அப்படின்னே சொல்லுவாங்க. குறை பிரசவத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய நம்ம நல்லபடியா தேத்தி கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதிரி குறை பிரசவத்துல குழந்தை பிறக்காம இருக்க இந்த ஆலயத்துல வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அம்பாள் வந்து ஜனன தேவியா இங்க அமர்ந்திருப்பதால இந்த ஆலயத்துக்கு வந்து காமாக்யா தேவியை வழிபாடு செஞ்சு நம்ம தீபம் ஏத்திட்டு சென்றோம் அப்படின்னா இந்த மாதிரியான குறை பிரசவங்கள் பிறக்காது. பொதுவா பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வாரங்களுக்குள்ள குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அதை வந்து குறை பிரசவ குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. எதனால இந்த மாதிரி குறை பிரசவம் ஏற்படுது அப்படின்னா, தாய்க்கு வந்து ஆரோக்கியம் சரியில்லாம இருந்தாலோ, பனிக்குடம் முன்னாடியே உடஞ்சிருச்சுன்னாலோ, இல்ல குழந்தைக்கு கொடி சுத்திருச்சு அப்படின்னு இப்படி பல காரணங்கள் சொல்லப்படுது மருத்துவ ரீதியா. நீரிழிவு நோய் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா, உயர் ரத்த அழுத்தம் இருக்கு அப்படின்னா, தண்ணி வந்து தண்ணி சத்து கம்மியா இருக்கு அப்படின்னாலும், அதிக அளவு தண்ணி ஆயிடுச்சு வயிற்றுல, அதிக அளவுல நீர் சத்து இருக்குன்னாலும் இந்த மாதிரி குறை பிரசவத்துல குழந்தை பிறந்தது. அப்படி இல்லைன்னா டாக்டரோட அட்வைஸ் படி நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே ஆப்ரேஷன் மூலமா, அறுவை சிகிச்சை மூலமா குறை பிரசவத்துல குழந்தைய பிறந்துருது. நம்ம பிறந்துடணும், ஏன்னா தாய் உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவருடைய ஆலோசனையின் பேர்ல அந்த மாதிரியான ஒரு பிரசவம் நிகழ்ந்துடுது. இந்த மாதிரியான காரணங்கள்ல இருந்து நாம தப்பிச்சு நல்லபடியா ஒரு நல்ல ஆண் குழந்தையோ இல்ல ஒரு நல்ல பெண் குழந்தையோ ஈன்றெடுக்கணும் அப்படின்னா கடவுளுடைய உறுதுணையும் கடவுளுடைய அனுகிரகமும் கண்டிப்பா நமக்கு தேவை. அதுவும் நமக்கு இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இப்படி எத்தனை வகையான தெய்வங்கள் இருந்தாலும் ஜனனத்துக்கே உண்டான, அதாவது குழந்தை பிறத்தலுக்கே உண்டான ஒரு அம்பாள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம ஜனன தேவியான காமாக்யா தேவி. இந்த ஆலயம் தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையில நமக்கு ஒரு வரப்பிரசாதமாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்துல வந்து கர்ப்பிணி பெண்கள் இந்த அம்பாள் கிட்ட மலர்கள் சாற்றி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பே இந்த அம்பாள் வந்து ஜனன தேவியா இங்கு வீற்றிருப்பதால குழந்தை பாக்கியம் நல்லபடியா கிடைக்கிறதுக்கும், இப்ப யாருக்காவது குழந்தையின்மை இருக்கு, குழந்தை இல்லை, குழந்தை பிறக்கிறதுக்கு பல தடைகள் இருக்கு அப்படின்றவங்களும் இங்க வந்து நம்ம வேண்டி வழிபடும் பொழுது குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அற்புத ஆலயம் தான் ஸ்ரீ காமாக்யா தேவி ஆலயம். இங்க அக்னிருத்ரன் குருஜி அவர்கள் பல பூஜைகளையும் யாகங்களையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எதனால இந்த மாதிரியான யாகங்கள் பூஜைகள் இங்க தினசரி நடந்துட்டு இருக்கு, இல்ல வாரந்தோறும் நடக்குது, மாதா மாதம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகம் சுபிக்ஷமா இருக்கணும், இல்லை அப்படின்ற ஒரு நிலையே யாருக்கும் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, பஞ்சம் வரக்கூடாது, உலகம் செழுமையா மக்கள் அனைவரும் சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக, கல்வியில எல்லாரும் மேம்படணுங்கிறதுக்காக நிறைய யாகங்களும் பூஜைகளும் இங்க நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு, இல்ல நான் கர்ப்பமா இருக்கேன், இல்ல என்னுடைய மகள் கர்ப்பமா இருக்கா, என்னுடைய மருமகள் கர்ப்பமா இருக்கா, அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியமா பிறக்கணும், எந்த விதமான குறைபாடும் இல்லாம பிறக்கணும், குறப்பிரசவத்துல குழந்தை பிறக்க கூடாது, ஒன்பது மாதங்களும் பூர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தைய நான் ஈன்றெடுக்கணும்னு நினைக்கிறேன் யாராக இருந்தாலும் இங்க வந்து தீபம் ஏத்தி வழிபடக்கூடிய முறை வந்து சிறப்பான முறையா கருதப்படுது. தீபம் ஏத்துனா மட்டும் எனக்கு போதாது, நல்ல ஒரு பூஜை முறைகளை நான் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் இங்க வந்து தனிப்பட்ட முறையில உங்களுக்கான பூஜைகளையும் யாக முறைகளையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜனன தேவியான அம்பாளை இங்க வந்து வழிபட்டு அதற்கான பூஜை முறைகளையும் குருஜி சொல்லக்கூடிய யாகத்துல கலந்துக்கிட்டு உங்களுக்கான வழிபாட்டு முறைகளையும் நீங்க செஞ்சீங்க, அதுவும் அந்த கர்ப்ப காலத்திலேயே செஞ்சீங்க அப்படின்னா இந்த குறை பிரசவத்திலிருந்து நீங்க தவிர்த்து கொள்ளலாம். இப்ப நீங்க சொல்றீங்க குறை பிரசவம் ஏற்படக்கூடாதுன்னா நம்ம ஜனன தேவியை வந்து வழிபடலாம், காமாக்யா தேவியை வந்து வழிபடுங்க அப்படின்னு. எனக்கு போன வருஷமே குழந்தை பிறந்துருச்சு, இல்லை இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி குறை பிரசவத்துல ஏழு மாசம் எட்டு மாசத்துல குழந்தை பிறந்தவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி குழந்தை பெற்றவ தாய்மார்களும் சரி அந்த குழந்தைகளும் சரி, அந்த குழந்தைய நீங்க நேரா எடுத்துட்டு வந்து நம்ம காமாக்யா ஆலயத்துல அம்பாள் முன்னாடி அந்த குழந்தைய வச்சு எடுத்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் இனி வருங்காலத்துல அந்த குழந்தைங்க நல்ல ஆரோக்கியமா வளரணும், நல்ல அறிவுத்திறனோட அந்த குழந்தை வாழணும் அப்படின்னா நிச்சயமா ஒரு முறையாவது நீங்க அந்த குழந்தைய இங்க எடுத்துட்டு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போங்க. இப்ப என் பையனோ பொண்ணோ குழந்தை பிறந்துருச்சு, அது நல்லா வளர்ந்துருச்சு, ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க, ஆனா அந்த குழந்தை வந்து குறை பிரசவத்துல தான் பிறந்தது அப்படின்னு ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அந்த குழந்தைய பெற்றோர்களுடன் இங்க கூட்டிட்டு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா இன்னும் தங்கு தடையின்றி நல்ல ஒரு கல்வி, தங்கு தடையின்றி நல்ல ஒரு வாழ்க்கை, சிறப்பான ஒரு வாழ்க்கை, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அந்த குழந்தைகளுக்கு அமையும். எந்தவித தடையும் இல்லாம கல்வி கற்கணும் அப்படின்னா இந்த குறைப்பிரசவமும் ஒரு காரணமா புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம எத்தனை அர்ச்சனைகள், பூஜைகள் அந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை அவங்க பிறப்பாங்க இல்லையா, பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம பூஜை முறைகள் செய்தாலும் குழந்தைக்கென்றே உரிய தெய்வம் நம்ம காமாக்யா தேவி. குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வத்திடம் நம்மளுடைய குழந்தையை அழைத்து வந்து நம்ம வேண்டுதல் செய்யும் பொழுது அவர்களுக்கு எந்த விதமான தடையோ எந்த விதமான பிரச்சனைகளோ இல்லாமல் வாழ்வில் சிறப்பாக வாழ முடியும். முழுசா ஒரு குழந்தை, ஆரோக்கியமான குழந்தை முழு மாதம் அந்த ஒன்பது காலமும் ஒன்பது மாத காலமும் பூர்த்தியாகி தாயின் கருவறையிலிருந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது நல்ல ஆரோக்கியமான குழந்தையா, நல்ல நினைவு திறனோட, நல்ல ஞானத்தோட பிறக்கும். குறை பிரசவத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பா அந்த குழந்தையை இன்குபேட்டர்ல வைப்போம். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த மாதிரியான மருத்துவ செலவுலேருந்து நம்ம தவிர்த்து கொள்ளலாம். நல்ல ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கணும், ஆரோக்கியமான ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கணும் அப்படின்னா அற்புதமான இந்த காமாக்யா தேவி ஆலயத்திற்கு வந்து நாம வழிபாடு செஞ்சு அம்பாளை வேண்டி வணங்கி அம்பாளுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றோம் அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான அழகான குழந்தை உங்க எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த ஜனன தேவியை நம்ம எல்லாரும் வழிபடுவோம், நன்மை பெறுவோம். நன்றி.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.